இனிய வணக்கம். இந்த பதிவு யார் மனதையும் காயப்படுத்தவோ வருத்தப்படுத்தவோ அல்ல, யாரையும் பாராட்டியோ தூற்றியோ பேசுவதும் அல்ல. நடுநிலையான கருத்தாக அனைவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் அரசியல் கட்சி நடத்தும் தலைவர்களை, அந்த குடும்பத்தினரை பின்பற்றி அந்த மதத்தை சார்ந்த மக்களோ அந்த சாதியை சார்ந்த மக்களோ 100 விழுக்காடு ஆதரிப்பது இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு மதத்தை சார்ந்த கட்சியை, ஒரு சாதியை சார்ந்த கட்சி தலைவனை விமர்சனம் செய்யும் பொழுது அந்த ஒட்டுமொத்த சாதியையும் குறிப்பிட்டு பேசுவதும் மதத்தையும் இழிவுபடுத்தி பேசுவதும் வரவேற்கத்தக்க அம்சமானது அல்ல. நிறைவானது என்று எதுவுமே உலகத்தில் இல்லை. குற்றம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதில் அதிக குற்றம் இல்லாத அதிக நிறைவு உள்ள கருத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒருவரை நிராகரிப்பது தவறு என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே ஒரு சமுதாயம் அல்லது ஒரு மதம் உள்ளவர்கள் இதோ ஒரு சிலர் அறியாமையின் காரணமாக, அந்த மதத்தின் மீது உள்ள பற்றுதல் காரணமாக அல்லது அந்த சாதியின் மீது உள்ள பற்றுதல் காரணமாக அவர்களை ஆதரிக்கலாம், பேசலாம். அதில் எந்தவித தவறு என்று எனக்கு புரியவில்லை. அது அவர்களுக்கு புரியாத காரணத்தினால், விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அது போன்ற செயல்களை ஈடுபடுகிறார்கள். புரியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியதும் விழிப்புணர்வு இல்லாதவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதும் அறிவார்ந்தவர்களின் கடமை. அதை விட்டுவிட்டு ஒட்டுமொத்த ஒரு தலைவனை திட்டுகிறேன் என்ற பெயரில் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தும் வகையில் யார் பேசினாலும் அந்த பேச்சு சரியான பேச்சு அல்ல, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தவறு செய்தவனை தண்டிக்க வேண்டுமே தவிர அவனை சார்ந்த சாதியில் உள்ள அனைவரையும் வந்து நான் இழிவுபடுத்தவன் என்று பேசுறது மிகவும் மனவேதனையானது. இதை அனைவரும் புரிந்து கொண்டு விமர்சனம் செய்ய வர வேண்டும். இந்த என்னவென்றே தெரியாமல், என்ன பேசுகிறோம் என்றே தெரியாமல் மக்களை முட்டாள்கள், அறிவில்லாதவர்கள் நினைத்து கொண்டு தங்களை அறிவாளிகளாக நினைத்து பேசும் அறிவொளிகளை நினைத்து வருத்தப்படுவதா, அல்லது விழிப்புணர்வு இல்லாமல் சாதி சங்கங்களை ஆதரித்து கொண்டும் மத சங்கங்களை ஆதரித்து கொண்டும் அவர்கள் பின்னார் ஜால்ரா போட்டு திரியும் சுயநலவாதிகளை குற்றம் சொல்வதா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.